சகோதரனை நேசிப்பதில்லை, சகோதரனை ஏற்றுக்கொள்வதிலே நாம் எல்லாரும் கடனாளிகளா இருக்கோம். ஏன்னா இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்து நீயும் மற்றவனை மன்னி என்று சொல்லி இங்க இருக்கு பாத்தீங்களா கர்த்தருடைய பந்தி. இந்த கர்த்தருடைய பந்தி எதுக்கு அடையாளம் தெரியுங்களா? மன்னிப்பின் அடையாளம். ஆனா நமக்கு இதுல பங்கு பெறுகிற உரிமை இருக்க தவிர நமக்கு மன்னிக்கிற மன்னிக்கிற உடன்படிக்கையில கை கொள்றோம். ஆனா வெளியே போய் யாரையுமே நம்ம மன்னிக்கிறது இல்ல. ஒருவேளை தேவன் நம்மளை மன்னிக்கலன்னா டெய்லி தேவனிடத்துல நம்ம ஜெபம் பண்றோம், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு ஏதோ ஒரு விஷயத்த டெய்லி மன்னிக்கிறபடி ஜெபிக்கிறோமா இல்லையா? அறிந்து அறியாமல புரிந்தோ புரியாமல தேவன் எதனா செஞ்சு நம்ம டெய்லி மன்னிக்கணும் உன்னை மட்டும். ஆனா நீ மட்டும் டெய்லி யாரையும் மன்னிக்கணும். மன்னிக்கல அப்படின்னா நல்லா கவனிங்க, மன்னிக்கிறது தான் தேவனுடைய குணம். தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் தேவன் நடந்தபடி நம்ம நடக்கணுமா இல்லையா? கிறிஸ்து நடந்ததுபடி நம்ம நடக்கணுமா இல்லையா? நம்ம மன்னிக்கிறோமா? மன்னித்தால் நாம் ஜீவனிலே நிலைத்திருக்கிறோம். மன்னிக்கவில்லை என்றால் நாம் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறோம். நமக்குள்ள நித்திய ஜீவன் இல்ல, மரணத்திற்கு ஏதுவான பாவம் செஞ்சுட்டு இருக்கிறோம். மனப்பூர்வமா தெரியும் அவனை மன்னிச்சிடலாம் விட்டுலாம் போட்டோம் அப்படின்ட்டு. ஆனா நம்ம மன்னிக்க மாட்டோம். மன்னிக்கிற மனசு நம்ம கிட்ட இந்த உலகத்துல எது வீரம் நினைக்கிறாங்க தெரியுமா? ஒருத்தனை அடிக்கிறது வீரம் நினைக்கிறாங்க. அடுத்தவனை உடனே என்ன பண்றது? திட்டுறது. ஓ நீங்க என்ன எத்தனை ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னு வச்சீங்களேன், நான் ஊழியக்காரன் தானே, எனக்கு அச உங்களோட ஒரு ஒரு படி அதிகமா தெரியும்னு வச்சீங்களேன், நான் என்ன பண்ணோம் நான் என்ன பண்ணோம் போங்க சகோதரர், அவரு வசனம் புரிஞ்சிக்கும் போது அவர் என்ன பண்றாரு? மாற்றி பாரு, மாத்தி பாரு, பார்த்து பாரு தேவனுடைய வசனம் அப்படின்ட்டு. நான் வந்து அவர் வந்து அஞ்சாம் கிளாஸ்ல இருக்கிறேன், நான் பத்தாம் கிளாஸ்ல இருக்கிறேன், அவர் அறியாத நான் அறிந்து வைத்திருக்கிறேன், விட்டு விட்டுங்க அப்படின்னு. ஆனா நான் என்ன பண்ணக்கூடாது?
அடிக்கூடாது, திட்டக்கூடாது.
உடனே நான் என்ன பண்ணக்கூடாது? கோபாலன் இப்படி பேசிட்டாரா, உதயா சொல்லிட்டாரா, உதயா பேசிட்டாரா, உடனே போன் அடிச்சு அதை உடனே தீர்த்துக்கணும். அப்பதான் எனக்கு அன்னைக்கு நைட் தூக்கமே வரும். உடனே ரிவெஞ்ச் பண்ணிடணும். உடனே நான் என்ன பண்ணிடணும், உங்களை திட்டிடணும். உங்களை நாலு கேள்வி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கேட்டாதான் எனக்கு என்ன வரும்? அன்னைக்கு சாப்பாடு இறங்கும், அன்னைக்கு தூக்கம் வரும், எல்லாமே. அன்னைக்கு நானும் கேட்டேன்ல, நானும் சும்மா விட்டேன். நான் என்ன கேட்டேன் தெரியுமா? அவனால் தான் கேட்டேன், நான் இப்ப கேட்டேன் அப்படின்னு. எது வீரம் தெரியுமா? பட்டணத்தை பிடிக்கிறவனை காட்டிலும் தன் மனதை அடக்கிறவன் தான் பலசாலி. வீரம் என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறதான பலம் என்ன தெரியுங்களா? பலசாலி யார் தெரியுங்களா? எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு நீதியாய் நியாயம் தீர்க்கிற தேவனுக்கு தன்னை ஒப்புக் கொடுப்பதுதான் பலசாலியுடைய செயல். இயேசு கிறிஸ்துவால எதுவும் செய்ய முடியும். அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் போது பயம் பொருத்தாமலும் தன்னை நீதியாய் நடத்துகிற தேவனுக்கு தம்மை ஒப்புக் கொடுத்தார். தேவன் அவரை உயர்த்தினார். ஒன்று நாலாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனம்.
என்று ஒருவன் சொல்லியும் அன்பு கூறுகிறவன் என்று ஒருவன் சொல்லியும்
தேவனிடத்தில பாருங்க, நானே சொல்றேன்னு வச்சுங்களேன், பிரதர் நான் ரொம்ப பக்தி உள்ளவன் பிரதர், தேவனிடத்துல நான் ரொம்ப அன்பு கூறுறேன், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் யாருங்க?
தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். பொய்யன்.
பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்திலே எப்படி அன்பு கூறுவான்?
தான் கண்ட சகோதரனுக்கு அன்பு கூறாமல் இருக்கிறவன் அதை தேவனத்தில் எப்படி அன்பு கூறுவான்?
உலகத்தை ஏமாத்தலடா, என்னை ஏமாத்த முடியாதுன்னு சொல்ல வர்றாரு. நீ உலகத்தை ஏமாத்தல, என்ன என்னை ஏமாத்த முடியாது, நீ பொய்யன் அப்படின்னு சொல்ல வர்றார் தேவன்.
ஏமாத்த
அதே போல எட்டாவது வசனம் வாசி.
அவன் தேவனை அறியான்.
ம் அன்பில்லாதவன் தேவனை அறியான்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
தேவன் எப்படி இருக்கிறாரு?
அன்பாகவே இருக்கிறார்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார், நாம பகையாகவே இருக்கிறோம். வித்தியாசம், தேவன் அன்பாகவே இருக்கிறார், நாம விரோதிகளாகவே இருக்கிறோம், நாம் சத்துருக்களாகவே இருக்கிறோம், நாம் பகைக்கிறவர்களா இருக்கிறோம்.
பகையாக
தேவன் மட்டும் எப்படி இருக்கிறாரு?
அன்பா இருக்கிறார்.
அன்பா இருக்கிறதால தான் சுகமா வாழ்றோம் நம்ம. அன்பு அன்புக்கு அர்த்தம் சொல்லுங்க பாப்போம். அன்பு தானே?
அன்பு தாங்கும்.
இல்ல இல்ல அது ஓகே. அன்புன்னா என்ன தெரியுமா?
தேவனுடைய கட்டளை தேவனுடைய கட்டளைப்படி நடக்குது அன்பு.
அன்பை எப்படி கொடுப்பீங்க? அன்புன்னா கொடுக்கிறது அன்பு, பிடுங்கிறது அன்பு கிடையாது. கொடுக்கிறது தான் அன்பு. இயேசு கிறிஸ்து நம்ம இடத்துல எப்படி அன்பு கொடுத்தார்? அவர் ஜீவனை கொடுத்து அன்பு கொடுத்தார். பிதாவாகிய தேவன் எப்படி நம்ம இடத்துல அன்பு கூர்ந்தார்? அவருடைய ஒரே பேரான குமாரனை உலகத்திற்கு அனுப்பி நம்ம இடத்துல அன்பு கூர்ந்தார்.
குமாரனை
நாம எப்படி அன்பு கூர்றோம்?
மன்னிக்கணும்.
வாயினாலும் வசனத்தினாலும் அன்பு கூர்றோம்.